உசிலம்பட்டியில் ஏழை ஜாதி ரசிகர் மன்றத்தின் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். தமிழகம் முழுவதும் தேமுதிக கட்சியினர் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்ற சூழலில் பொதுமக்களுக்கு உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேனி ரோட்டில் உள்ள பட்டறை தெருவில் ஏழை ஜாதி ரசிகர் மன்றத்தில் சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் இதனை ஒவ்வொரு ஆண்டும் ஏழை ஜாதி ரசிகர் மன்றத்தின் சார்பில் வழங்கி வருகின்றனர். இதில் தண்டபாணி, பால்பாண்டி, செல்வம், தங்கபாண்டி மற்றும் பலர் உடனிருந்தனர்.